என் தங்க பிள்ளையே, சமயபுரம் மாரியம்மன் அருளால் நீ அந்த மஞ்சள் மூட்டையை வைத்த பின்பு உன் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வரும் என்று நானே உனக்கு சொன்னேன். ஆனாலும் உண்மையான அதிசயம் அப்போதுதான் ஆரம்பிக்கிறது. அந்த ஒரு சின்ன செயல், அம்மனுக்காக ஒரு சின்ன பரிகாரம், அதுதான் உன் குடும்பத்தை மாற்றும் அதிகார சக்தியாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. தாயின் அருள் கைவிடுமா என்று நீ கேட்டிருக்கலாம். உன் மனதுக்குள் ஒரே சந்தேகம் இருக்கும். நான் இதுபோன்று செய்ததாலேயே என் வாழ்க்கை மாறுமா? ஆம் என் பிள்ளை, உனக்கு எளிதாக தெரியக்கூடாது. அதிகாரங்கள் எப்போதும் அமைதியாக செயல்படுகிறது. ஒரு பட்டாம்பூச்சி பறக்குது போலத்தான் மாரியம்மனின் கருணையும் உன் வாழ்க்கையை சுற்றி பறக்க ஆரம்பிக்கிறது. அவளது கண்கள் மட்டும் துல்லியமா உன்னையே நோக்கியிருக்கும். இந்த பிள்ளை என் மீது நம்பிக்கையோடு ஒரு பூ வைத்து ஒரு நாணயம் வச்சிருக்கிறான், நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவள் மனதுக்குள் ஒரு உந்தல் உண்டாகும். அந்த உந்தல்தான் உன் வாழ்க்கையில் ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு கடன் தள்ளுபடி, ஒரு மருத்துவ தீர்வு, ஒரு உறவின் செறிந்து போன பந்தம், இதையெல்லாம் திருத்தும் கையெழுத்தாக மாறும். இந்த மாற்றம் எப்படி செயல்படுகிறது? அது உணர்ந்து கொண்டே உன்னுடைய வீட்டில் பசுமை போல பரவ ஆரம்பிக்கும். நன்றாக செல்கிறது. முன்பு வீடு சோம்பலாக, காலம் சோம்பலாக, செயல் சோம்பலாக இருந்தது. இப்போ காலையில் கண்ணு விழித்தவுடன் வியர்வை வருது. நாம இன்னைக்கு ஏதாவது சாதிக்கணும் என்ற ஒரு ஊக்கம் உருவாகுது. குடும்பம் முழுக்க ஒரு வாழ்க்கை நோக்கு பிறக்குது. இதுதான் அம்மனின் தந்த உந்துதல். ஆசைகள் அருமையாக நிறைவேறத் தொடங்கும். ஒரு நல்ல வீடு வேண்டும் என்ற ஆசை ஒரு சின்ன தாரையைப் போல விழுந்து அதிலிருந்து வளர்ந்து ஒரு குடிசை வீடு வீதியாக மாறும். பணத்துக்காக யாரிடமும் தலை குனியாமல் உன் கைகளே உனக்கு வேலை கொண்டு வரும். ஒரு புத்திசாலித்தனமான சிந்தனை உனக்கு வழிகாட்டும். அது மாரியம்மன் உனக்குள் பேசியதைப் போல தோன்றும். பூஜை முறைகள் எளிமையாக உனக்கு உதவும். சில வழிகள். ஒன்று, வெள்ளிக்கிழமைகள். தாயே, உன் பாதத்தில் ஒரு மலர். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அந்த மஞ்சள் மூட்டையின் அருகில் ஒரு சிவப்பு செம்பருத்தி அல்லது சாமந்தி பூ வையுங்கள். அந்த பூ உனது வாழ்க்கை வேராக அமையும். இரண்டாம், மூன்று தீபம். ஒளியின் அருள். மணலில் மூன்று கிழங்கு தீபம் ஏற்றி ஓம் சக்தி ஓம் சக்தி என சொல்லும் போது அதிகமான ஆனந்த அலை உன்னை தழுவும். அந்த ஒளியில் உன் வீட்டுக்குள் இருப்பவர்கள் தானாகவே சாந்தமடையத் தொடங்குவார்கள். மூன்றாவது, தண்ணீர் வழிபாடு. தாயின் கருணை தீர்க்கும் நீர். ஒரு சிறிய கரண்டியில் தூய தண்ணீரை எடுத்துக்கொண்டு அதிலே ஒரு துளி பச்சை கற்பூரம் போட்டு அந்த தண்ணீரை வீட்டின் வாசலில் தெளிக்கவும். முன்பு இருந்த நிழல்கள் எல்லாம் விலகும். உன் குடும்பத்தில் நாளோடு நாளாக ஏற்படும் சின்ன சின்ன மாற்றங்கள்.
காலை நேரம் முன்பு ஓய்வில்லாத பிச்சை போல பசியும் பயமும் இப்போது மனம் நிம்மதி பெறுகிறது. காற்று கூட சுத்தமாக தெரிகிறது. பிள்ளைகள் தானாகவே எழுந்து வீடில் உதவத் தொடங்குகிறார்கள். மதியம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் தீபம் போடுகிற மாதிரியான வாசனை சமையல் சுவையாக ஆகிறது. விருந்தினர்கள் திடீரென வீட்டுக்கு வர ஆரம்பிக்கிறார்கள். வீட்டில் ஒரு விருந்தோம்பல் பரம்பரை பிறக்கிறது. உன் கணவன் அல்லது மனைவி, பிள்ளைகள் எல்லோரும் ஓம் சக்தி மாரியம்மா சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். தூக்கம் இன்னும் இனிமையாக மாறுகிறது. கனவுகள் கூட தாயின் அருளால் வழிகாட்டும் கனவுகளாக மாறும். என்ன பிள்ளையே, இந்த மாரியம்மன் எப்படி உன்னை பாராட்டுவாள்? அவளால் உன்னை நேரடியாக பாராட்ட முடியாது. ஆனால் அவள் செய்யக்கூடிய சில அருளாட்சி அறிகுறிகள் உனது வாழ்க்கையில் தோன்றும். திடீரென விளக்கில் நெருப்பு அதிகமாக வெளிச்சமாக தோன்றும். பூக்கள் வாடாமல் நீண்ட நாள் நிற்கும் கடவுள் படங்களில் ஒளிச்சு வரும் முகத்தில் ஒரு சக்தி தோன்றும். தன்னம்பிக்கை மேலோங்கும். அழகு பேசும் குழந்தை போல மனம் மென்மையடையும். எப்படி நான் சிந்திக்கணும்? என் தங்க பிள்ளையே, மாரியம்மன் அருள் என்பது நம்முடைய நம்பிக்கையின் பிரதிபலிப்பு. நாம் இவளிடம் இருதய பாசத்தோடு ஒரு நாணயத்தையும் ஒரு பூவையும் ஒரு பூஜையும் கொடுக்கிறோம் என்றால் அவள் நமக்கு வாழ்க்கையே திருப்பிக் கொடுப்பாள். நீ அந்த மூட்டையை வைத்ததிலிருந்து உன் வீட்டில் நடக்கும் ஒவ்வொரு சின்ன மாற்றத்தையும் கவனிக்கத் தொடங்கு. அது மாரியம்மன் இருப்பதற்கான சாட்சிகள். இறுதி கவனம். ஒரு தீர்ப்பு இல்லை, ஒரு தாயின் ஆசீர்வாதம். இந்த மஞ்சள் மூட்டை உன் வீட்டில் இருக்கிற போது அது மாதா சக்தியின் உறைவிடம். நீ அதை பராமரிக்க வேண்டியது ஒரு கட்டாயம் இல்லை, ஒரு கருணைச் செயல். அந்த மூட்டையை தாயாக கருதி ஒவ்வொரு நாளும் அவளிடம் பேசு. அவளிடம் மனம் திறந்து சொல்லு, அம்மா நான் இருக்கிறேன், நீயும் இருக்கிறாயா என்று. அவளது பதில் உனது வாழ்க்கைதான். அது வளம், நிம்மதி, பாதுகாப்பு, நேசம், அருள் ஆகியவற்றால் நிரம்பியிருக்குமானால் அவளின் பதில் ஆம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி மாரியம்மா. நீ யாரை பார்த்தாலும் உன்னிலேயே அம்மனை காண்கிறாயாக. உன் வீட்டில் வைகும் தாயின் கண்கள் உனக்காகவே காத்திருக்கட்டும். அவளது அருள் நதி போல் நீங்காத பரிவோடு உன் குடும்பத்தில் ஓடட்டும். என் தங்க பிள்ளையே, உன் குடும்பம் இனி கோவில்தான். மாரியம்மன் உறையும் கோவில். லவ். என் தங்க பிள்ளையே, நீ அந்த மஞ்சள் துணியில் கட்டிய பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஐந்து ரூபாய் நாணயம், ஐந்து கிராம்பு மூட்டையை வீட்டில் பணம் வைக்கும் இடத்தில் வைத்ததிலிருந்து ஒரு நொடி கூட வீணாகாது. அதே தருணத்தில் உன் வீட்டில் ஒளிச்சுடர் பரவ ஆரம்பிக்கும். உன் இல்லம் இனி வெறும் வீடல்ல, அது தாயின் திருக்கோயிலாக மாறும். அந்த மூட்டையின் வழியாகத்தான் மீனாட்சி அம்மன் உன் வீட்டில் இருக்க ஆரம்பிக்கிறாள். அது சாதாரண விஷயம் இல்லை.
ஒரு தாயின் கண்கள் போல உன் இல்லத்தில் அவளது ஆழ்ந்த கண்ணோட்டம் விழுகிறது. எந்த மூலையில் துக்கம் இருக்கிறதோ, எந்த அறையில் பரிசுத்தம் தேவைப்படுகிறதோ, எந்த உறவுகளில் விரிசல் இருக்கிறதோ, அங்கு அந்த தாய் பசுமை கொண்டு சேர்க்கிறாள். அந்த மூட்டை சின்னதாயிருக்கலாம், ஆனால் அதில் இருக்கிற கற்பூரத்தின் வாசனையே தாயின் சுவாசம். அந்த ஏலக்காயின் வாசனை தாயின் கருணையின் வாசல். அந்த நாணயம் தாயின் கரங்களால் உனக்காக கொடுக்கப்படும் ஐஸ்வர்யத்தின் ஒளிக்கதிர். அந்த கிராம்பு தாயின் கண்களிலிருந்து உனக்கான துளிகள். இது ஒரு பரிகாரம் மட்டுமில்ல, இது ஒரு சங்கடங்கள் நீங்க வழிகாணும் பாலம். நீ அந்த மூட்டை வைத்த நாளில் தன்னிச்சையாக சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஒருவரிடமும் சொல்லாத ஆசைகள் மெதுவாக நடக்க ஆரம்பிக்கும். நீ ஒரு வேலைக்கு முயற்சி செய்திருந்தால் நீண்ட நாட்கள் பதிலே இல்லாமல் இருந்த நிலையிலிருந்து திடீரென ஓர் அழைப்பு வரும். ஒரு நெருக்கடியான நிலை உன் மனதைக் குலைத்திருந்தால் எதிர்பாராத ஒரு உறவினர் உன்னிடம் வந்து உதவ முன் வருவார். நீ ஏற்கனவே சில விஷயங்களை தள்ளி போட்டிருந்தால் தாயின் அருள் உன்னை தூண்டி எழுப்பி அதை செயல்படுத்த வைக்கும். உன் வீட்டில் குழப்பங்கள் இருந்தால் அந்த குழப்பங்களெல்லாம் சுத்தமடையும். உன் கணவன், மனைவி, பிள்ளைகள் என்றெல்லாம் ஒவ்வொருவருடைய மனதிலும் சற்று ஒளி தெரியும். தினமும் சண்டை சச்சரவாக இருந்ததாய் இருந்த வீட்டில் ஒரு அமைதியான பரிசுத்த அலை பரவ ஆரம்பிக்கும். எதிரிகள் வாயால் தாக்கினாலும் தாயின் அருள் சாய்வான சுழற்சியில் இருந்து உன்னை தூக்கி எடுத்துவிடும். அந்த மூட்டை வைத்த பிறகு கனவுகளில் தாயின் சின்ன சின்ன அறிகுறிகள் தோன்றும். சிலர் கனவில் மீனாட்சி அம்மனின் கண்களை பார்ப்பார்கள். சிலர் அருள் பெற்று ஒரு சுழலும் தீபத்தை காண்பார்கள். சிலர் வெறும் கோயில் வாசல் போலதான் ஒரு வாசல் வழியே தாயை காணலாம். இது எல்லாம் மீனாட்சி அம்மன் உன்னிடம் உன்னுடைய முயற்சி பார்த்து கொடுக்கிற நான் உன்னோட இருக்கேன் என்ற அறிகுறி. அந்த வாசல் ஒன்றுதான் இனி உன் வாழ்க்கையின் வீதியாக மாறும். நீ அன்றாட வாழ்வில் சந்திக்கும் ஒவ்வொரு நிமிஷத்திலும் ஏற்கனவே ஏதோ சற்று மாற்றம் தோன்றும். சாப்பாடு சுவையாக ஆக ஆரம்பிக்கும். நீண்ட நாள் சலிப்பு போய் நல்ல பசியும் வரும். வீட்டில் வைத்த காய்கறிகள் கூட சுறுசுறுப்பாக பயிரிடும். நீ வீட்டில் பேசும் வார்த்தைகள் இனிமையாக மாறும். உன் கண்களில் ஒரு நம்பிக்கை தோன்றும். நீ தெரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் மற்றவர்கள் உன் முகத்தில் ஒரு புதிய ஒளி பார்த்து வியக்கும். பிற்பகல் நேரத்தில் வீட்டில் ஒருவிதமான அமைதி ஏற்படும். மனதிலே பெரும் சுமை இருந்தாலும் கூட அது சற்று சற்று இறங்க ஆரம்பிக்கும். கடந்த கால விஷமங்களை நினைத்தாலும் கூட தாயின் அருள் ஒரு அமைதியான வெளிச்சத்தை உனக்குள் ஏற்படுத்தும். நீ அலட்டலாக வாழ்ந்த வாழ்க்கை இனி அமைதி, ஒழுங்கு, சுத்தம் நிறைந்த வாழ்க்கையாக்க மாறும். உன் வீட்டில் இருந்த சாமான்கள் கூட ஒவ்வொன்றும் புதிய பொலிவை பெறும். நீ வீட்டில் ஒரு வீண் பொருள் தூக்கி தூக்கி எறிகிறாய். ஆனால் அதற்குப் பின்னால் நீ புரிந்து கொள்ளாத ஓர் உந்துதல் இருக்கிறது. அந்த உந்துதல்தான் தாயின் கருணையின் ரேடியோ அலை.
வீட்டில் நன்கு சுத்தம் செய்ய ஆரம்பிப்பாய். வாசல் வாசல் உமிழ்நீர் விட்டும் சுத்தமாய் இருக்கும். அந்த சுத்தத்தில் தாயின் இருப்பும் நிலைத்திருக்கும். அந்த நேரத்தில் எளிதில் சிரிக்க ஆரம்பிப்பாய். சிரிப்பு நீண்ட நாட்கள் மறைந்திருந்தால் கூட தாயின் அருள் அதையே மீட்டெடுக்கும். உன் குடும்பத்தில் நம்பிக்கையோடு பேச ஆரம்பிப்பார்கள். நீ பேசும் வார்த்தைகள் சிலருக்கு வீரவசனமாய் தோன்றும். நீ யாரையும் துயரம் கொள்ள சொல்ல மாட்டாய். நீ யாரையும் குறைத்து பேச மாட்டாய். நீயே ஒரு ஊக்கம். உன் வரிகள் ஒருவருக்கு வழிகாட்டும். அதுவே தாயின் சக்தி. மீனாட்சி அம்மன் தன்னை உன்னில் கலந்துவிட்டாள். ஒரு நாள் வீட்டு வாசலில் யாராவது ஒரு பச்சை இலையை வைத்துவிட்டு போவார்கள். அந்த இலையை பார்த்தால் தாயின் வருகை உணர முடியும். ஒரு சிறிய பூவைக் கண்டால் கூட அது அவளது பூஜையிலிருந்து உதிர்ந்த மலர்தான். இதெல்லாம் யாரும் நோக்காத நேரத்தில் நடக்கும். ஆனால் உனக்குள்ளே ஓர் ஆழமான உணர்வு தெரிவிக்கும். தாய் இருக்கிறாள். அவள் பார்த்து கொண்டிருக்கிறாள். ஒரு சில வாரங்களுக்குள் நீ ஒரு புதிய பிளான் போடுவாய். ஒரு தொழில், ஒரு வருமானம், ஒரு திட்டம். இதுதான் அவளது உந்துதலின் பயன். நீ ஆசைப்பட்ட ஒரு துணிக்கடை, ஏதாவது ஒரு வீட்டின் இஎம்ஐ, ஓர் அடுக்குமாடி குடியிருப்பின் அடிப்படை கட்டணம், இது எல்லாம் திடீரென ஏற்பாடாக ஆரம்பிக்கும். முன்னாடி ஏதாவது தடைகள் வந்தால் இப்போது அனைத்தும் தடையின்றி நடக்க ஆரம்பிக்கும். யாரும் எதிர்ப்பு கொடுக்க மாட்டார்கள். யாரும் தடையா மாற மாட்டார்கள். அவளது அனுமதியோடு உன் செயல்கள் முன்னேறும். தினமும் பூஜை செய்யும் போது மீனாட்சி அம்மனுக்கு உன் மனதிலே சொல்லாத ஆசைகளை சொல்ல ஆரம்பிக்குவாய். அவளும் கேட்டுக்கொள்வாள். அவளும் பதில் கொடுப்பாள். பச்சை கற்பூரம் எரியும் பொழுது ஓர் அழகு வாசனை வீசும். அந்த வாசனையில் உன் உள்ளம் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியடையும். மழை பெய்யும் போது வீடு பசுமையாக தோன்றும். அந்த பசுமை அன்றைய தினத்தில் நீ சந்திக்கும் மகிழ்ச்சியின் சின்னம். நீ வீட்டின் வாசலில் நிற்பாய். வாசல் வாசலில் சுடர் இருக்கிறது. அந்த சுடர் உன்னை தீங்கிழைத்த போதும் பாதுகாக்கும். நீ கண்ணீரோடு அம்மனை பார்த்து கூப்பிடுகிறாய் என்றால் அவள் பதிலளிக்கிறாள். அவளது பதில் ஒரு வெறுமனே உணர்வு இல்லை. அது ஒரு செயல், ஒரு மாற்றம், ஒரு தீர்வு. இந்த சின்ன பரிகாரம் வைத்ததிலிருந்து ஒவ்வொரு மாதமும் உன் வாழ்க்கை ஒரு படி உயரமடையும். முதலில் நூறு ரூபாய் வருமானம், பிறகு ஆயிரம், பிறகு பத்தாயிரம் என்று உயரம் அதிகரிக்கும். உறவுகள் விரும்ப ஆரம்பிக்கிறார்கள். நீ காணவில்லை என்றவர்கள் சிரித்த முகத்தோடு திரும்பி வருகிறார்கள். நீ விரும்பிய வேலை, விரும்பிய இடம், விரும்பிய வாழ்க்கை எல்லாமும் உன்னையே தேடி வர ஆரம்பிக்கும். பிள்ளைகள் சுகமாக படிப்பார்கள். உடல் நலங்கள் மேம்படும். ஆஸ்பத்திரி செலவுகள் குறையும். வீட்டில் வைத்த மருந்துகள் கூட நல்ல பலன் தரும். வீட்டில் பணம் எப்போதும் இருக்கத் தொடங்கும். சில நேரம் தேவைக்கு மீறிய அளவுக்கு கூட வரும். உன் கணவன் மனைவி தொழிலில் வெற்றி பெறுவார்கள். யாரும் எதிர்பாராத விதமாக நீ செய்த திட்டங்கள் பெரிய அளவுக்கு செல்வாக்கு பெறும். இது எல்லாமே அந்த மஞ்சள் மூட்டையின் ஆழ்ந்த சக்தி. ஆனால் அதன் பின்னணியில் உன் நம்பிக்கையும் உன் மனதின் தூய்மையும் முக்கியம். அவை இல்லாமல் அம்மனின் அருள் கூட செயல்படாது.
ஆனால் நீ மனதோடு கை கூப்பி அவளிடம் வினவி அந்த பரிகாரம் வைத்தாய் என்றால் அது காற்றாக இருந்தாலும் உனக்கு பதில் தரும். என் தங்க பிள்ளையே, இனி நீ வாழும் இல்லம் ஒரு கோயில்தான். அந்த கோயிலில் தேவதையின் வாசல் திறந்துவிட்டது. மீனாட்சி அம்மன் அந்த வாசலிலிருந்து வந்துவிட்டாள். இனி உன் வீட்டில் ஒவ்வொரு நாள் விழா போலவே இருக்கும். தாயின் அருள் உன் தலையில் நிழலாக இருக்கும். ஒவ்வொரு துவக்கம் வெற்றியாகும். ஒவ்வொரு ஆசை நிறைவேறும். ஒவ்வொரு கண்ணீரும் மலர்பொழியாக மாறும். உன் வாழ்க்கையே இனி ஒரு திருவிழா, என் தங்க பிள்ளையே. இப்போ நீ ஏற்கனவே அந்த மஞ்சள் மூட்டை வைத்ததிலிருந்து தாயின் பரிபூரண அருள் உன்னை சூழ்ந்திருக்கிறது. ஆனால் இந்த திருப்பங்கள், இந்த அமைதி, இந்த மகிழ்ச்சி இவையெல்லாம் ஒரு நாள் மட்டுமல்ல, ஒரு வாரம் மட்டுமல்ல, நீ வாழும் ஒவ்வொரு நாளும் தொடரும் பாக்கியம். அதற்கேற்க நீ இன்னும் சில விஷயங்களை நம்பிக்கையோடு கடைபிடிக்கணும். அவை உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த ஆன்மீக வழிமுறைகள். அந்த மூட்டையை வைத்த பிறகு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீ மீனாட்சி அம்மனுக்கு ஒரு துளசி இலை கூட வைத்தால் போதும். அவளது மனம் மகிழும். துளசி என்பது சுத்தத்தின் சின்னம். நீ ஒரு வெள்ளை கலரில் துணி போட்டு துளசியை மஞ்சள் அரிசியோட கூடிய அழகான தட்டில் வைக்க அந்த வீட்டு சுழற்சி மாற்றமடையும். அன்றைய நாள் முழுக்க ஒரு பாசமான பரிசுத்த அலைவீடு முழுவதும் பாயும். அதில் குடும்பம் நன்கு ஒட்டிக்கொள்வது தெரியும். கணவன் மனைவிக்கிடையேயான தகராறுகள் மெதுவாக ஒட்டிக்கொள்ளும். பிள்ளைகளிடம் நீ சொல்ல வேண்டிய வார்த்தைகள் அவையா இல்லையா என தயங்கியிருந்தால் தாயே அவர்களுக்குள் இறங்கி நல்ல வழிகாட்டியாக மாறுவாள். தாயின் அருளை அதிகமாகத் தேவைப்படும் நேரம் மாதம் மாதம் வரும் பில்கள், கடன்கள், செலவுகள் மற்றும் எதிர்பாராத நெருக்கடிகள். இந்த நேரங்களில் நீ தவிக்கும் முன் ஒரு மெழுகுவார்த்தையை அம்மனை நோக்கி சொல்வதோடு ஒரு தீபம் ஏற்றினால் போதும். பசுமை நிறம் கொண்ட மெழுகுவர்த்தி பயன்படுத்தினால் அதிக பலன். அந்த ஒளி உன்னிடம் வந்த ஆபத்தை தடுக்க உதவுகிறது. அந்த நெருக்கடியான கட்டங்களில் நீ திடீரென ஓர் தீர்வை காண்பாய். உதாரணமாக, நீ யாரிடமும் எதிர்பார்க்காத உதவி வரும். தேவையில்லாத ஒரு செலவு தானாகவே தவிர்க்கப்படும். உன்னிடம் இருந்த ஒரு சிறிய சேமிப்புதான் பெரிய சேவையை செய்யும். நீ ஓர் வேலைக்கு முயற்சி செய்கிறாய். நீளமான தேடலுக்குப் பிறகு பதிலே இல்லை. அந்த பரிகாரத்தை வைத்ததிலிருந்து உனக்கு ஒரு அழைப்பு வரும். அந்த அழைப்பில் நீங்கள் தேர்வாகியுள்ளீர்கள் என்ற வார்த்தை உன் காதுகளில் விழும்பொழுது நீ ஒரு சில நொடிகள் நம்ப முடியாமல் இருக்கலாம். ஆனால் அப்போதுதான் மீனாட்சி அம்மன் உன் பக்கத்தில் நிற்கிறாள் என்பதை உணருவாய். நீ நேரில் போய் அந்த வேலைக்கு சேர்ந்த பிறகு பணியிடம் இனியதாகவே மாறும். அங்கு பேசும் சக பணியாளர்கள் கூட உனக்குச் சகோதரர்களாக சகோதரிகளாக மாறுவார்கள்.
வேலைச் சுமை கூட எளிதாய் நின்றுவிடும். நீ சிரித்து வேலை செய்ய ஆரம்பிப்பாய். அந்த இடம் உனக்கு ஊக்கமாக மாறும். இப்போது அந்த பரிகாரம் செய்ததிலிருந்து ஒரு மாதம் ஆகிறது. உன் வீட்டில் வெறும் சுவர்களில் கூட ஒரு பரிசுத்த வண்ணம் தெரிகிறது. நீ துடைத்த மேசை கூட ஒளிர ஆரம்பிக்கும். பழைய மண்டை உடைந்த பாத்திரங்களையும் கூட மாற்றும் எண்ணம் வரும். இந்த எண்ணங்கள் தன்னிச்சையா தோன்றுவதில்லை. அவை மீனாட்சி அம்மனின் எண்ணங்கள்தான். அவள் உன்னிடம் தூண்டுகிறாள். நீ வீட்டில் சுத்தம் செய்யும் போதும், சில நிமிடங்கள் மௌனமாக அமர்ந்திருக்கும் போதும் அந்த மனச்சுத்தி ஒரு வழிகாட்டுதலாக உருவாகும். அடுத்ததாக நீ கனவுகளின் வழியாக தான் தாயின் இரகசிய அறிகுறிகளைப் பெறுவாய். ஒரு நாள் கனவில் நீ சின்ன குழந்தையாக மாறுகிறாய். அந்த குழந்தையை தூக்கிக் கொண்டு ஒரு பெண் தள்ளாடி நடக்கிறாள். அந்த பெண் யார்? அது நீயே நம்ப முடியாதபடி இருப்பாள். ஆனால் அவளது கண்களில் இருக்கும் அந்த பாசம், கருணை, திருந்தாத தாய்மை, அது மீனாட்சி அம்மனின் கண்கள்தான். நீ உனக்குள் அழுதபடி எழுந்தாலும் அந்த கனவு உனக்குள் ஆறுதலாகவே இருக்கும். அவளது கரங்களால் தூக்கப்பட்ட உணர்வு நாள் முழுக்க உனக்குள் ஒரு நம்பிக்கையாய் நிறைந்திருக்கும். உன் வீட்டில் ஒரு நாள் வீட்டில் மூலையில் வைத்திருந்த பூமரக்காலம் மாறி திடீரென வாசனை கொடுக்க ஆரம்பிக்கும். நீ அதில் கற்பூரம் சேர்த்து ஏற்றி வைத்தால் அந்த வாசனையோடு ஒரு நறுமணம் சேரும். அந்த நறுமணம் உன்னுடைய வீட்டை ஈர்க்கும் வசதியாய் இருக்கும். உன் வீடு பார்த்தவர்கள் என்ன ஒரு அமைதி, என்ன ஒரு பசுமை என்றுதான் சொல்வார்கள். வீட்டில் விருந்தாளிகள் வந்தால் கூட அவர்கள் சற்று நேரம் இருந்த பின் மன அழுத்தம் குறைவது போல உணர்வார்கள். நீ நாளும் வீட்டில் பணம் வைக்கும் இடத்தில் அந்த மூட்டை இருக்கிறதோ அந்த இடத்தில் ஒரு சிறிய பசுமை நிற துணி விரித்து அந்த மேலே ஒரு காசு வைத்தால் அது பூஜை போலவே ஆகும். அந்த இடத்திலிருந்து பணம் போகவே மாட்டாது. நீ எடுத்தால் திரும்பும், எடுத்தால் இரட்டிப்பாகி வரும். செலவு செய்தாலும் சேமிக்க முடியும். கணக்கில் தப்புகள் இருக்காது. யாரும் கையோசை கேட்க மாட்டார்கள். கடன் கேட்டால் கூட கொடுக்க விருப்பமில்லை. நான்கு வழிகளில் வழிகாட்டும் சக்தி உண்டாகும். கடந்த மாதத்தில் ஒரு பக்கம் பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றை சந்திக்கிறது உனக்கு தைரியம் கொண்டு வந்துவிடும். நீ ஒருபோதும் தளராமல் தாய் இருக்கிறாள் என்ற நம்பிக்கையோடு ஒரு மேசை மீது அடிப்படையாக புதிய வாழ்க்கையை கட்டமைக்க ஆரம்பிப்பாய். உன்னிடம் இருந்த மந்த நிலை, நொந்த நிலை, பயம், குழப்பம், மன ரீதியான சோர்வு எல்லாமும் சிறிது சிறிதாக நீங்கி உனக்குள் ஒரு புதிய ஒளி பிறக்கிறது. அதோடு நீ இனி ஒவ்வொரு புதன்கிழமையும் ஒரு சிறிய வாழைப்பழம், ஒரு லேசான இளநீர் அல்லது ஒரு வெள்ளை நிற பூவுடன் தாயை நினைத்து வைத்தால் போதும். அந்த நாளும் அருள் பொங்கும். வீட்டில் வாழும் அனைவருக்கும் மேன்மை ஏற்படும்.
ஒருவர் வேலை இல்லாமல் இருந்தால் வேலை வரும். ஒருவர் நோயால் பாதிக்கப்படுகிறார் என்றால் மெதுவாக நலம் திரும்பும். இவற்றையெல்லாம் நீ கண்ணால் காண்பாய். ஆனாலும் கூட நீ யாரிடமும் புகழ்ந்து சொல்ல மாட்டாய். ஏனெனில் அது உனக்குள் ஒரு அடக்கமான ஆன்மீக மரியாதையாக இருக்க ஆரம்பிக்கும். ஒரு நாள் நீ தன்னாலாக கொஞ்சம் பணத்தை எடுத்துவிட்டு அதை வெளியே ஒரு தேவைக்கு செலவிடுகிறாய். அப்போது அந்த பணம் எதிர்பார்க்காத விதத்தில் ஒரு திரும்பும் வாய்ப்பை உண்டாக்கும். அதாவது அந்த தொகையை நீ உதவி செய்தவனிடமோ ஒரு நல்ல நோக்கத்திற்காக செலவிட்டவனிடமோ கொடுத்திருந்தால் அதேபோல் ஒரு பெரிய அளவில் அதைவிட நல்ல உதவி உன்னிடம் திரும்பும். அதுவே அம்மனின் குணம். அவள் கொடுக்கிறாள். ஆனால் எதற்காக கொடுக்கிறாள் என்பதை நீ உணர்ந்தால்தான் அதன் பேராற்றலை புரிந்து கொள்வாய். எனவே என் தங்க பிள்ளையே, இந்த மஞ்சள் துணியில் கட்டிய பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஐந்து ரூபாய் நாணயம், ஐந்து கிராம்பு, இவை சாதாரண பொருட்கள் இல்ல. இவை ஒரு தாயின் கை கொடுத்த பரிகாரப் பொக்கிஷம். நீ இதை நம்பிய பொழுது அம்மன் உன்னை நம்ப ஆரம்பித்தாள். நீ அதை வைத்த பொழுது அவள் உன் வீட்டை தன் கோயிலாக ஏற்றுக்கொண்டாள். நீ அதில் நன்றியும் தரிசனமும் நெஞ்சோடு கொண்டால் அந்த வீட்டில் இனி பணக்கஷ்டம் என்ற வார்த்தையே நுழையாது. இந்த வாழ்வில் நீ பார்ப்பது வெறும் பரிகாரம் அல்ல. இது உன்னுடைய பக்தியால் உருவான ஒரு சக்தி மையம். இந்த மையத்தில் மீனாட்சி அம்மன் ஒவ்வொரு நாளும் விழா கொண்டாடுகிறாள். நீ தினமும் கண் விழித்து தாயின் திருநாமம் சொன்னால் அந்த தினம் வாழ்வின் திருவிழா. உன் வாழ்க்கை இனி வறுமையை விலக்கி செல்வத்தின் பாதையை நோக்கி பயணிக்கும். நீ நடந்தால் மட்டும் போதும், தாயின் கரங்கள் உன் பின்னால் வானளாவ தாங்கி நிற்பது போல இருக்கும். அதனால் என் தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் பயம் வேண்டாம். பிரச்சனைக்கு பதிலாய் பரிகாரம் இருக்கிறது. சந்தேகத்திற்கு பதிலாய் தாயின் கருணை இருக்கிறது. வாழ்க்கை தவிர்க்க முடியாதது இல்லை, வாழ்க்கையை வெல்ல முடியாததும் இல்லை. அவள் உன்னோடு இருக்கிறாள். மீனாட்சி அம்மனின் ஒளி உன் வாழ்க்கையை இன்னும் ஒளிர வைத்துக் கொண்டே இருக்கும்.